வஉசி பெரியாருக்கான ரோல் இருக்குல்ல, வஉசி வந்து காங்கிரஸ்ல இருந்த ஒரு காலகாலமா பெரியார் பத்தொன்பதுல காங்கிரஸ்குள்ள போற வரைக்கும் வஉசி ஓரங்கட்டப்படுறாரு. அங்க கப்பல் விட்டு வீடே நிர்கதியாகி குடும்பமே ஒண்ணும் இல்லாம போய் வந்து தன் வாழ்க்கையே தியாகம் பண்ண ஒரு மாபெரும் சுதந்திர போராட்டத்தையா போராட்டத்துல கடைசி தியாகி அப்படின்னா அது வந்து வஉசி தான். எல்லாவற்றையும் இழந்தவர் அவர். அஞ்சாத அஞ்சாமல் போராடினவர் வெள்ளக்காரனுக்கு எதிராக. ஆனா சிறையிலிருந்து வெளியே வரும்போது கப்பல் இல்லை, எதுவும் இல்லை. காங்கிரஸ் கட்சியில் இருந்த சத்தியமூர்த்தியும் ராஜாஜியும் அவர் ஓரங்கட்டி வைக்கிறாங்க. இந்த மாதிரியான சீமான் மாதிரி மூடர்கள் வஉசிக்கு ஆதரவா பேசணும்னா ராஜாஜிக்கு எதிராக பேசணும். ராஜாஜி சி வந்து வஉசியை ஓரங்கட்டி ஒண்ணும் இல்லாம ஆக்கி கட்சியில காங்கிரஸ்ல காங்கிரஸ்ல தான் இருக்கிறார். பெரியார் கட்சிக்கு வந்தார் வஉசி. ஏன் தியாகியா இருந்த வஉசி வெளியே வந்த பிறகு ராஜாஜி சத்தியமூர்த்தி செல்வாக்கு பெற்றார்கள், தியாகம் செய்யாத அவங்க வஉசியை ஓரம் கொட்டப்பட்டாருங்கிறதா கேள்வி. நீ வந்து பார்ப்பன கைகூலியா இருந்துகிட்டு வஉசியை பெரியாருக்கு எதிராக பயன்படுத்துற. அப்ப பெரியார் பத்தொன்பதுல உள்ள போறாரு. போகும்போது என்ன பாக்குறாரு, எவ்வளவு பெரிய தியாகி வஉசி, அவர் இப்படி ஓரங்கட்டி வச்சிருக்கிறாங்கன்னு வஉசிக்காக ஃபைட் பண்றாரு கட்சிக்குள்ள ராஜாஜிக்குள்ள ராஜாஜி கிட்ட. வஉசிக்காக ஃபைட் பண்ணதுக்கு பிற்பாடு அங்க பார்ப்பனர் பார்ப்பனர் பிரிவு உள்ள இருக்கும்போது வஉசிக்கு ஃபைட் பண்ணி வஉசிக்கான முக்கியத்துவத்தை பெரியார் தான் ராஜாஜி கிட்ட ஃபைட் பண்ணி வாங்குறாருங்கிற உண்மை உனக்கு தெரியல. வஉசியை ஆதரிச்சு பேசுறதா இருந்தா நீ ராஜாஜியை கண்டிக்கணும். காமராஜரை ஆதரிச்சு பேசுறதா இருந்தா காமராஜர் முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு சொல்ற ராஜாஜியை கண்டிக்கணும். நீ பெரியார் ராஜாஜிக்கும் வஉசிக்கும் காமராஜருக்கும் பெரும் தலைவராக இருந்து அவர்களோடு இருந்தவர் பெரியார். அவரை திசை திருப்பணும்னா இந்த ஜாதிய பெரும்பான்மையாக தான் அங்க இருக்குது. வஉசி ஒரு கட்டத்துல வந்து என்ன பண்றாரு, என் தலைவர்னு சொல்றாரு. ஒரு இடத்துல கோயில்பட்டியில் ஒரு நிகழ்ச்சியில பெரியார் கலந்துக்கிறாங்க, பெரியார் அவரும் கலந்துக்கிறார். என் தலைவர்னு சொல்றாரு வஉசி. என் தலைவர் பெரியார் ஏன் சொல்றாருன்னா, இவ்வளவு நாள் காங்கிரஸ்ல இருந்த இந்த ராஜாஜி சத்தியமூர்த்தி இவங்க எல்லாருமே என்ன ஓரங்கட்டி ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டானுங்க. ஆனா பெரியார் வந்ததுக்கு பிற்பாடு கட்சிக்குள்ள எனக்கு மரியாதை கிடைக்குதுன்னு தெரிஞ்ச உடனே இப்படி ஒரு அரசியல் கண்ணோட்டம், பார்ப்பன பார்ப்பனாத கண்ணோட்டங்கள்லாம் அவருக்கு அப்படிதான் உருவாகுது. அதே வஉசி வந்து சுதந்திர போராட்டத்துல வந்து அவர் ஈடுபட்டிருக்கும் போது முன்னால சிறைக்கெல்லாம் போறதுக்கு முன்னால அவரே எழுதுறாரு, காரைக்குடியில போகும்போது காரைக்குடியில் நாட்டுக்கோட்டை செட்டியார் வீட்டுல சாப்பிடும்போது அங்க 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 ஆம்பளைங்கெல்லாம் சாப்பிட்டதுக்கு பிற்பாடு அப்படியே இந்த இலை அப்படியே இருக்கும், அதுல இந்த பெண்கள் வந்து சாப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி கண்டிச்சு எழுதுறாரு கண்டிச்சு எழுதுறாரு. எப்போ பின்னால வந்து எழுதுறாரு. முன்னால வந்து வேற கண்ணோட்டத்துல இருந்தவர் சமூக சீர்திருத்தத்துல பெரியார் பாதிப்பு வந்ததுக்கு பிற்பாடு நாட்டுக்கோட்டை விருந்துல போய் கலந்துக்கிட்டதுக்கு அப்புறம் அதை எழுதுறாரு. இது என்ன முறை இது? ஒரு ஆண்கள் சாப்பிட்டு முடிச்ச கணவர்கள் சாப்பிட்டு முடிச்ச பிறகு அந்த இலை அப்படியே இருக்கும், பெண்களுக்குன்னு தனிப்பத்தி கிடையாது, அது உட்கார்ந்து சாப்பிடுறாங்க முறை கடுமையானதுன்னு சொல்லி அந்த விருந்துக்கு போய் அதை கண்டிச்சு எழுதுறாருன்னா பெரியாரிய கண்ணோட்டம் வருது. அதே போல் வந்து பாத்தீங்கன்னா வந்து சுதந்திர போராட்டத்தில் அவ்வளவு பெரிய தியாகியா இருந்த வஉசி வெள்ளக்காரன் அதுல வந்து மதுரை இதுல வந்து அவர் கைது பண்ணி வைக்கிறாங்க வஉசியை. மதுரையில வந்து கொடுஞ்சிறையில இருக்கிறாரு. இருக்கும்போது ஒரு சாகுமாரி உண்ணாவிரதம் இருக்கிறாரு. எதுக்கு எதுக்கு இருந்தா தெரியுமா? அது அவர் தான் எழுதுறாரு. அவருக்கு வந்து என்னன்னா, எனக்கு வந்து சமையல் பண்றதுக்கு வேற சாதிக்காரனை போட்டாங்க, தமிழரெல்லாம் ஒண்ணு, நாமெல்லாம் இந்தியர் என்பதற்காக தான் ஜெயிலுக்கு போனாரு. ஆனா ஜெயில வந்து எனக்கு வந்து வேற ஜாதிக்கார சாப்பாடு போட்டா நான் சாப்பிட மாட்டேன்னு உண்ணாவிரதம் இருக்கிறாருங்க. அவரே எழுதியிருக்கிறாரு, நான் உண்ணாவிரதம் இருந்தேன் சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, எனக்கு சமையல் செய்து போடுவதால் தான் பார்ப்பனர் அல்லது பாண்டிய வெள்ளாளன், ரெண்டு பேர் தான் செய்யணும். அவன் எங்கேயோ தேடி கண்டுபிடிச்சி ஒரு முதலியார் சமையல்காரா கொண்டாந்து போடுறான் வெள்ளைக்காரன். அதையும் சொல்றாரு, ஒரு முதலியார் போட்டால் முதலியார் செஞ்சாலும் சாப்பிட மாட்டேன்றாரு. யார்? வஉசி. சொல்லிட்டு எனக்கு சமையல்னா நீ வந்து பார்ப்பனர் சமையல்காரா போடு, இல்லை பாண்டிய வெள்ளாளன், பாண்டிய வெள்ளாளன் சைவ பிள்ளைமாரு, திருநெல்வேலி பிள்ளைமார், அவங்க ரெண்டு பேர் போட்டால் தான் சமையல் ப சாப்பிடுவேன்னு சொல்லி பிடிவாதம் இருந்து அதுக்கப்புறம் ஒரு பார்ப்பனரை கொண்டாந்து வெள்ளைக்கார சமையல்காரா வச்சிருக்கிறாங்கிறத வஉசி குறிப்பிடுறாரு. அந்த வஉசி காங்கிரஸ்ல தியாகியா இருக்கும்போது செய்யறாரு. பின்னால் பெரியார் கூட சேர்ந்ததுக்கு பிற்பாடு அப்படியே டோட்டலா மாறி பேசுறாரு. இவர் ஒரு தலைவர், சாதி கண்ணோட்டத்துல கடுமையா மாறுறார். சொல்றாரு, சிவபெருமானோட தீவிர பக்தர் அவரு. அப்ப இந்த சாதி ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது, இந்த சமூகத்துல மோசமா இருக்குது, பெரியாரோட சேர்ந்ததுக்கு பிற்பாடு இருக்குதுன்னு சொல்ற அவர் சொல்றாரு, இந்த சாதி ஏற்றத்தாழ்வு நியாயப்படுத்தி சிவபெருமானே பேசுனாலும் அவரையும் நான் எதிர்ப்பேன்னு வஉசி எழுதுறாரு. இதெல்லாம் வஉசி புத்தகத்தில் இருக்குது. இதெல்லாம் பெரியார் மூலம் சேர்ந்ததுனால தான். அப்பதான் நான் சொல்றாரு, பெரியார் என் தலைவர் அப்படின்னு கோவில்பட்டியில சொல்றாரு. அதுக்கு பின்னால இந்த வந்து கண்ணோட்டெல்லாம் உருவானதுக்கு பிற்பாடு பெரியார் பதட்டப்பட்டு எழுந்து அதை மறுக்கிறார். ஐயா வந்து என்னை தலைவர்னு சொல்றாரு, உங்களுக்கு தலைவரா இருக்கிறதுக்கான தகுதியெல்லாம் எனக்கு கிடையாது, நான் வந்து உங்களுக்கு த தலைவராக இருக்க முடியாதுன்னு பெரியார் எவ்வளவு நியாயமான ஒரு நேர்மையாளர் சொல்றார். சொல்லிட்டு சொல்றாரு, ஐயா அவர்கள் சுதந்திர போராட்டத்துக்காக செக்கெடுத்து சிறையில் கஷ்டப்பட்டிருந்த போது நான் ஈரோட்டில் மைனராக சுற்றி கொண்டிருந்தவன், நான் உங்களுக்கு தலைவராக இருக்க முடியாது ஐயான்னு பேசுறார் பெரியார். பெரியார் பத்தி உனக்கு என்ன தெரியும்? அப்போ எல்லாமே இப்ப ஜாதி, இப்ப வஉசி ஏன் பேசுறாருன்னா பிள்ளைமார் மத்தியில் பேர் எடுக்கிறதுக்கு. வஉசி மேல இவனுக்கு ஈடுபாடு கிடையாது.
இல்ல
வஉசி மேல இவனுக்கு உண்மையிலே பற்று இருக்குன்னு சொன்னா நீ ராஜாஜிக்கு எதிராக பேசு.
இல்ல ஜாதிகளை வச்சுதான்.
வா வா சாதிகாரர் தலைவரா மபொசி தமிழின விரோத விரோதமாக இலங்கை அமைதிப்பட போச்சு இல்ல, அந்த அமைதிப்படி நியாயப்படுத்தி பேசுற வாப்போசி தூக்கி பேசுறல்ல, அந்த வாப்போசி எழுதியிருக்காரு. மா மபொசி வாப்போசி என்ன எழுதியிருக்காரு? வஉசிக்காக மபொசி எவ்வளவு கஷ்டப்பட்டார் காங்கிரஸ்குள்ளார். ஒரு சிலை வைப்பதற்கு, சத்தியமூர்த்தி பவன்ல சிலை வைப்பதற்கு, இந்த சத்தியமூர்த்தி அந்த காங்கிரஸ் இதுல சிலை வைப்பதற்காக நான் போராடுறேன், ராஜாஜியும் சத்தியமூர்த்தியும் அனுமதிக்கே மாட்டுறாங்கன்னு அவங்களை அம்பலப்படுத்தி மபொசி எழுதியிருக்காரு. உன் சாதிகாரர் அப்படிதான் சொல்லணும், நீ சாதிகாரர் தான் பாக்குற அவரு. அதனால தான் ஈழத்தமிழருக்கு எதிராக பேசுனால மபொசி நீ ஆதரிக்கிற. உன் மாப்போசியே சொல்லியிருக்காரு, யாரு வஉசிக்கு எதிராக அவங்க இருந்தாங்க, நீ பெரியாருக்கு எதிராக பேசுற.